நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, ஜூலையில் பள்ளிகள் திறப்பதற்கான சூழல் அதிகப்படியாக உள்ளது அப்படின்னு ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கு. அது சம்மந்தப்பட்டு முதல்வர், தமிழக முதல்வர் ஆலோசனையை மேற்கொண்டுள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. இதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கொரோனா தொற்று இன்னும் சில தினங்களில் மிக விரைவாக குறைந்துவிடும். சரிங்களா? மிக விரைவாக முடிந்த அளவு குறைந்துடும். சரிங்களா? எனினும் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். எங்கேயும் தொற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவனக்குறைவாக தயவு செய்து இருக்காதீங்க. அது அங்கங்கே ஒரு சில இடங்களில் இருந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் முதல்ல வச்சுங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஏன்னா ஆசிரியர்களே நிறைய பேர் கொரோனா தொற்றால் இறந்துருக்கிறாங்க. அது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஆர்வம், பணி வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிற ஆர்வம் எல்லாமே சரிதான். அதோட உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நண்பர்களே, நாளை சட்டப்பேரவை கூடுது, பட்ஜெட்டும் தாக்கல் பண்ண போகிறதாக தகவல்கள் ஊடகங்களில் வெளியாக இருக்குது. சரிங்களா? அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மாணவர்களுடைய அட்மிஷன் வந்து கூடுதலாக இருந்துட்டு வருது, அதுவும் தெரிய வந்துள்ளது. சரிங்களா? தொடர்ந்து மாணவர்களுடைய சேர்க்கை நடைபெற்று வருது. அடுத்தது வந்து ஜூலை இறுதிக்குள்ளே ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் முடிய போகுது. சரிங்களா? கூடிய விரைவில் பள்ளிகள் திறந்த பின்பு உடனடியான ஒரு அரசாணை, கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் பற்றிய அரசாணை வெளிவந்துடும். சரிங்களா? அரசாணை விட்டுருவாங்க, எப்படி ஆசிரியர்கள் நியமனம் பண்ணுறது அப்படின்றது ஜூலை இறுதிக்குள்ளே கூட அந்த அரசாணை வெளிவந்துடும். சரிங்களா? ஆகஸ்டில் கண்டிப்பாக பணி நியமனம் இருக்கும் அப்படின்னு நம்பலாம் கண்டிப்பாக. சரிங்களா? ஆகஸ்டில் பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். வாய்ப்புன்னு தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்களே அப்படியே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இயற்கை சூழலில் நடக்காத பட்சத்தில் கேட்காதீங்க. வாய்ப்பு அதிகம். ஜோ ஆகஸ்டில் பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஜூலையில் கவுன்சிலிங்கு, அட்மிஷன் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஒரு கணக்கெடுப்பு வரும். எவ்வளோ மாணவர்கள் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு அரசுக்கு கிடைக்கும். மாணவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து, தேவையை பொறுத்து பணி நியமனம் மேற்கொள்வாங்க கண்டிப்பாக. சரிங்களா? தளர வேண்டாம். நமக்கு நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நமக்கு நோக்கம் என்னென்னா எல்லாருக்கும் பணி நியமனம் கிடைக்கணும். குறைந்த ஊதியமாக இருந்தாலும் கூட சரி, எல்லாருக்கும் பணி நியமனம் கிடைக்கணும். எவ்வளோ நிரப்ப முடியுமோ அவ்வளோ வந்து நிரப்பணும். படிப்படியாக எல்லாருக்கும் நிரப்பணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்கறது நடக்கும். நம்ம எதிர்பார்க்கறது தான் வந்து நடந்துட்டு வருது அப்படின்றது உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆயுட்கால சான்றிதழாக ஆக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த அடுத்த சில தினங்கள்லேயே வந்து ஆயுட்கால சான்றிதழாக்குவதற்கான மத்திய அரசு உத்தரவு பிறப்பிச்சு. அது ஒரு முக்கியமான செய்தி. நம்ம எதிர்பார்த்தா தொடர்ந்து நடந்துட்டு வருது வெகு விரைவாக. சரிங்களா? திமுக ஆட்சி தான் வரணும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அதே மாதிரி திமுக ஆட்சி தான் வந்தது. அடுத்தது அடுத்தடுத்து படிப்படியாக நடந்துட்டு வருது. கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வர வேண்டிய வரும். கொரோனா தொற்று முடிவுக்கு கண்டிப்பாக வரும். நன்மைனா ஒரு தீமையிலையும் ஒரு நன்மை இருக்கும். இந்த கொரோனா தொற்றை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்கான எப்பயும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். சரிங்களா? நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.